எல்லாரும் வாங்கோ, இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியோடு தான் நான் வந்திருக்கிறேன். UK கவர்மெண்ட் வந்து இந்த ஆண்டுல சொல்லியிருந்த பெரிய குடியேற்ற மாற்றங்களுக்கான அதிகாரப்பூர்வமான திகதிகளை இறுதியா வெளியிட்டிருக்குது. ஒயிட் பேப்பர்ல சொன்ன மாற்றங்கள் வந்து உங்களுக்கு நினைவில இருக்கும் என்று சொல்லி நான் நம்புறேன். பிறகு அதுக்குரிய திகதிகள் வந்து சொல்லப்படும் என்று சொல்லி இருந்தவ அந்த நேரம் வந்து இப்ப வந்திருக்கு. இந்த மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா skilled work visa, global talent visa, study visa அப்படின்னு சொல்லி பல விசா கேட்டகரிஸுக்கு நேரடியான பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதால வீடியோ வந்து முடிவு வரைக்கும் கவனமா பாருங்கோ. என்னுடைய பேர் ஜனனி. என்னுடைய சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கோ. வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கையே லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் யூடியூப் வந்து இந்த தகவலை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஸோ இப்போ வந்து நேரத்தை வீணடிக்காம வீடியோக்குள்ள போவோம். முதலாவது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா English requirement. Migrants will be required to pass A-level standard of English. Migrants will be required to pass tough new English language requirements under a law introduced in Parliament today, 14th October, as the government continues to replace Britain's failed immigration system with one that is controlled, selective and fair. So skilled work visa அப்ளிகேஷனுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் B1 English வந்து காணாது. இங்கிலீஷ் லெவல் வந்து B2ஆ உயர்த்தப்பட்டிருக்கு. இது வந்து யூகேண்ட ஏ லெவல் ஸ்டாண்டர்ட். அதாவது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அயல்ஸில் பேண்ட் 5.5லேருந்து 6.5 வரைக்கும் ஸ்பீக்கிங், ரீடிங், லிஸ்னிங், ரைட்டிங் எல்லாமே எல்லாத்துக்குமே உயர்ந்த மதிப்பெண் வந்து பெறணும். கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கு. அதாவது இந்த நாட்டுக்கு வாரவங்கள் வந்து முழுமையா மொழியை வந்து புரிஞ்சிருக்க வேணும். ஸோ நாங்கள் வந்து உண்மையாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் B1 pass பண்ணுற ஒருத்தரால் சரியான ஒரு ப்ரிப்பரேஷன் இருந்தால் கட்டாயம் B2வையும் பாஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை, அதுக்கு தயாராகணும், அதாவது ப்ரிப்பேர் ஆகணும்.
BBC நியூஸின் படி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இதில் some migrants coming to the UK will need to speak English to an A-level standard under tougher new rules set to be introduced by the government. The changes, which will come into force from 8 January 2026, will affect some graduates and those applying for skilled worker or scale-up visas, which are for people employed by fast-growing businesses. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், போஸ்ட் ஸ்டடி விசாண்ட காலம் வந்து குறைக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் அடுத்த மாற்றம். போஸ்ட் ஸ்டடி ஒர்க் விசாக்குரிய காலத்தை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், முதல் வந்து 2 வருடம் இருந்தது. ஆனால் 1 ஜனவரி 2027ல இருந்து அந்த காலம் வந்து 18 மாசமா மட்டுமே குறைக்கப்படுது. அடுத்த பெரிய மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இமிக்ரேஷன் ஸ்கில்ஸ் சார்ஜ் ISC வந்து 32%ஆக உயர்த்தப்பட போகிறதா உயர்த்தி இருக்கினம். இதால் வந்து கம்பெனி ஸ்பான்சர் செய்ய வந்து இன்னும் யோசிச்சு தான் செய்ய வேண்டி இருக்குது. The immigration skills charge, which is paid by employers sponsoring skilled foreign workers and reinvested in training the domestic workforce, is being raised by 32%. So யூகேல படிக்க வர மாணவர்களுக்கு ப்ரூஃப் ஆஃப் ஃபண்ட்ஸ் ரிக்வயர்மெண்ட் மீண்டும் கூட்ட போகிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 2025 to 2026 academic இயருக்குள்ள இதையும் அறிவிக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, high potential and talent route. ஒரு பக்கம் வந்து ரூல்ஸ் கடினமாக்கப்பட்டாலும், இன்னொரு பக்கம் டேலண்டட் கிராஜுவேட்ஸுக்கு டோர் வந்து ஓப்பன் பண்ணப்பட்டு கொண்டே தான் இருக்குது. ஹை பொட்டன்ஷியல் ரூட் வந்து 2000லேருந்து 4000ஆக உயர்த்தப்படுது. குளோபல் டேலண்ட்ல வந்து ஆர்கிடெக்ட்ஸ் மாதிரி புதிய துறைகளும் சேர்க்கப்படலாம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படித்த பிறகு இனோவேட்டிவ் ஃபவுண்டர் ரூட்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற வாய்ப்பும் வந்து இருக்கு. ஸோ சுருக்கமாக சொன்னால், யூகே கவர்மெண்ட் வந்து சொல்லுறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இங்கே வரணுமென்னு சொல்லி சொன்னால் திறமையோட ப்ரிப்பரேஷன், கட்டுப்பாடு எல்லாமே இருக்க வேணும். இந்த மாற்றங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இங்கிலீஷ் B2 visa காலம் குறைச்சிருக்கு, ஸ்பான்சர் வந்து கடினமாக்கப்பட்டிருக்கு, இது வந்து நியாயமா? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மற்றாக்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். பாய்.